ஹலோ ஹாய் கைஸ், நம்ம வந்து செந்துறையிலேருந்து இப்போ வந்து தஞ்சாவூரில் இருக்கோம். நம்ம வந்து புதுக்கோட்டை போகிறதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது? இன்னும் ஒரு ஒன் ஹவர் இருக்குது. எங்கள் டேடி தொழுவ போன டேடி ரொம்ப லேட்டாக தான் வந்தாங்க. இப்போ டைம் என்ன இருக்குன்னா, நாங்கள் காலைல ஒம்போதரை டு பத்து பத்துக்கு கிளம்புனோம். இப்போ வந்து ரெண்டு நாற்பத்தெட்டு ஆகுது. வெய்ய டைமில் மழை பெய்யுது இப்போது. இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், வெளில வந்து மழை பெய்யுது.
பேயில தூருது.
ஆமாம், தூறுது. எஸ், பெய்யலை, தூறுது. நாங்கள் வந்து இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம வந்து புதுக்கோட்டை போயிடுவோம். ம் நான் வீடியோ எடுக்கிறேன். ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து புதுக்கோட்டை வந்தாச்சு. வந்து நம்ம வந்து ஆட்டோ ஏறிட்டோம். ஓகே கைஸ், இப்போ நம்ம ஒரு வழியாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு.